Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி Paal bun எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்சோன்னே கரையிற அளவுக்கு இந்த ஸ்வீட் இருக்கும். கண்டிப்பாக தீபாவளிக்கு இந்த ஸ்வீட் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் உறவினர்கள்லாம் வரும்போது மற்ற ஜிலேபி, மைசூர் பாக், லட்டு இதெல்லாம் கொடுக்கறத விட இது ரொம்ப சிம்பிள். ஆனால் சாப்பிடும்போது மற்ற பலகாரத்தை விட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் பர்ஃபெக்டான அளவுகளோடு நான் சொல்லி காட்டியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து நாளைக்கே கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த Paal bun. நான் இதில் வந்து பேக்கிங் சோடா எதுவும் சேர்க்காம நான் செஞ்சு காட்டியிருக்கேன். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ட்ரை ஈஸ்ட் எடுத்திருக்கேன். இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு. இது வந்து சாதாரணமாக இப்போ எல்லா கடைகளிலுமே கிடைக்குங்க. நான் பேக்கிங் சோடாவுக்கு பதிலாக ஈஸ்ட் சேர்த்துருக்கேன். கூடவே 4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட நல்லா வெது வெதுப்பான பால், ஏற்கனவே நல்லா காய்ச்சிட்டேன். திரும்ப வந்து வெது வெதுப்பாக கை பொறுக்கிற சூடு இருக்கும். அந்த அளவில் இந்த பால் 1 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 200 மில்லி இருக்கும். இப்போது இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த ஈஸ்ட்டு, அந்த சர்க்கரை எல்லாம் கலந்ததுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு மைதா நான் சேர்த்துருக்கேன். மைதா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்துக்கோங்க. நம்ம இன்னும் ஒரு அரை கப் மைதா நம்ம சேர்ப்போம். ஃபஸ்ட்டு இது நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ஈஸ்ட் எதுக்காக சேர்க்குறோன்னா பேக்கிங் சோடாவை ஸ்கிப் பண்ணுறதுக்காக தான் ஈஸ்ட் நம்ம சேர்த்துருக்குறோம். இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. 1 கப் வெது வெதுப்பான பால் கூட 1.5 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவோட பதம் காட்டுறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கணும். மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இதே அளவுகளோடு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த Paal bun மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படியே நல்லா சாஃப்டாக வாயில் வச்சா கரையிற அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா இதில் பால் நம்ம சேர்த்து செஞ்சுருக்கோம். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்பூனில் இருக்கிற மாவெல்லாம் கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டுட்டு எடுத்துருங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து ஒரு 2-3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இந்த மாவை உங்கள் கைகளால் இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசையும் போது எக்ஸ்ட்ராவாக நமக்கு Paal bun சாஃப்டாக கிடைக்கும். இப்போது நல்லா 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா மாவை ஒரு அரை மணி நேரம் புளிக்க விட போகிறோம். இந்த மாவு நல்லா புளிக்க விட்டோம்னா நல்லா அந்த Paal bun நல்லா உப்பி, சும்மா லைட்டாக மாவு எடுத்து போட்டாலே நல்லா பந்து மாதிரி நல்லா உப்பி வரும் சாஃப்டாக. இப்போ இந்த ஓரங்கள்லாம் வலிச்சு எடுத்துட்டு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் மாவு புளிக்க விடலாம்.
கண்டிப்பாக ஈஸ்ட் வந்து நீங்கள் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு செய்யுங்க. பேக்கிங் சோடாவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அரை மணி நேரம் நல்லா மூடி வச்சுருந்தேங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சர்க்கரை பாவு காய்ச்சிட்டு வந்துடலாம். ஒரு பக்கம் நம்ம இந்த பால் பன் செய்கிறதுக்கு ஆயிலும் சூடாகிட்டு இருக்கு. பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது அப்படியே இருக்கட்டும். அங்கே ஆயில் சூடாகிட்டு இருக்குது பால் பன் பொரிக்கிறதுக்கு. அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம பாவு காய்ச்சிடலாம். 1 கப் சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. அது கூட நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து அந்த கம்பி பதம் அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இந்த சர்க்கரை வந்து ஃபஸ்ட்டு கரையை விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சர்க்கரை ஃபஸ்ட்டு நல்லா கரைய விடுங்க. சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறமா அந்த கொதி வரும் இல்லைங்களா, அந்த கொதி வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ அந்த சர்க்கரை பாகை எடுத்து கையில் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக பிசு பிசுப்பாக இருக்கணும். அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு எந்த கம்பி பதம் அதெல்லாம் தேவையில்லை. அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு பாகு கொஞ்சம் வந்து பிசு பிசுப்பாக இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டுட்டு இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து இப்போ வடை மாதிரி உளுந்து வடைலாம் நம்ம தட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி லைட்டாக தட்டி இப்படி தான் நம்ம போடணும். உருண்டை பிடிச்சி போடக்கூடாது. ஆயில் பார்த்திங்கன்னா மிதமான அனலில் இருக்கணும். ரொம்ப ஹீட் பண்ணவும் கூடாது ஆயிலை. ஓரளவுக்கு மிதமான அனல் சூடான உடனே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சே தான் நம்ம இதை பொரிச்செடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி தட்டி போடுங்க வடை மாதிரியே. அது வந்து நல்லா உப்பி வந்துடும். அப்பப்போ ஒரு கம்பி வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். நம்ம கம்மியான அளவில் தான் மாவு போட்டிருக்கோம். நமக்கு இருந்தாலும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஏன்னா கரிஞ்சிரும். நம்ம சர்க்கரைலாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த பாகு பார்த்திங்கன்னா நல்லா அப்பப்போ சூடு ஆறிடுச்சுன்னா சூடு பண்ணிக்கோங்க. இந்த சூடான பன் எடுத்துகிட்டு போய் அந்த பாகு கூட நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. ஜஸ்ட் ஒரு 10-15 செகண்ட் வந்து நீங்கள் இந்த பாகுல இருந்ததுன்னா போதும். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி அந்த பன்னு பொறிக்க பொறிக்க இந்த பாகு ஆறிடுச்சுன்னா அப்பப்போ லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. இது வந்து அந்த பாகு மாதிரி கட்டிலாம் போகாது. ஏன்னா நம்ம இது பதம் பார்த்து எடுக்கல இந்த பாகு. இப்போ சூப்பரான பால் பன் ரெசிபி நமக்கு தயாராகிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற பால் பண்ணி பொரிச்சு பொரிச்சு இந்த பாகில் டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இது வந்து தீபாவளி ஸ்வீட்டாக கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு பால் பன் பிச்சு காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எனக்கு வீட்டில் வந்து கொஞ்சம் நஞ்சு பாராட்டு கிடையாது, அந்த அளவுக்கு பாராட்டினாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக. ஏன்னா கடையில் இந்த டேஸ்ட் வந்து கிடைக்காது. நம்ம வீட்டில் செய்கிறதுனால, பால்லாம் சேர்த்து செஞ்சதுனால, என்னோடய ஸ்டைலில் செஞ்சதுனால சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். Thank you, bye.